ஒடிசா கடற்கரையில் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு ஆயுத அமைப்பின் முதல் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக ராஜ்நாத் சிங் அறிவிப்பு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் எண்ணெய் கிணறு அமைக்கும் திட்டத்திற்கான அனுமதியை தமிழக அரசு திரும்பப் பெற anbumani ramadoss வலியுறுத்தல். தமிழ் மொழிக்கு எந்த நல்லதையும் நடுவண் பாஜக அரசு செய்தது கிடையாது என அமைச்சர் அன்பில் மகேஷ் குற்றச்சாட்டு. உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் அறுபது லட்சம் ரூபாய் மணக்கொடை கேட்டு மனைவியை எரித்துக் கொன்ற விபின் என்பவர் கைது. பீகார் தேர்தலில் காங்கிரசும் ஆர்ஜேடியும் கொள்கை ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இணைந்து செயல்படுவதாக ராகுல் காந்தி விளக்கம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் சிறார்கள் உட்பட பதினைந்து பேரை தெருநாய்கள் அடுத்தடுத்து கடித்து குதறியதால் பொதுமக்கள் அச்சம். திண்டுக்கல்லில் நெல்லை புருலியா தொடர்வண்டி பெட்டியில் கேழ்ப்பாரற்று கிடந்த பையில் இருந்து கஞ்சா மற்றும் குட்கா பறிமுதல். கிருஷ்ணகிரி அருகே தமிழக அரசின் இலவச வீடு கட்டுமானம் இடிந்து விழுந்ததில் இரண்டு வயது குழந்தை உயிரிழந்ததால் அதிர்ச்சி. விடுமுறை நாளான இன்று தேனி மாவட்டம் சுருளி அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் ஆர்ப்பரிக்கும் நீரில் குளித்து உற்சாகம். ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி தொடர்பான டிரம்பின் கருத்தை இந்தியா தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமென நிக்கி ஹாலே அறிவுறுத்தல்.